இன்றைக்கி வந்து இருபதாயிரரூவா சேலரிக்குள்ளே எப்படி ஒரு நாலாயிரத்துலேருந்து மூவாயிரமாவது மாதம் பட்ஜெட்டில் எப்படினாலும் ஒதுக்கி சேமிக்கலான்றதை பற்றி பார்க்கலாங்க. மினிமம் வந்து ரெண்ட்டு வந்து நாலாயிரங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கிட்டே எப்படியோ இது வந்து என்னோடய பட்ஜெட் தாங்க. இது உங்கள் வீட்டுக்கிட்ட உங்களோட பட்ஜெட்டை மேட்ச் பண்ணி பாருங்கள். உங்களால் அந்த உங்கள் பட்ஜெட்டில் எவ்வளோ கம்மி பண்ண முடியும், எவ்வளோ சேர்க்க முடியும்னு ரெண்டையும் பார்த்து இது பண்ணுங்கள். இது வந்து என்னோடய பட்ஜெட். நான் இது உங்களுக்கு சொல்கிறது வந்து ஒரு இது தான். நீங்கள் இதை பார்த்து எவ்வளோ உங்களால் இதில் சுருக்க முடியும், இல்லை இதுலேருந்து எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்காக தான். ரெண்ட்டு வந்து நாலாயிரங்க. இபி பில்லு வந்து இரநூறுபான்னு வச்சுக்கோங்க. மில்க் வந்து நான் எப்பயுமே ஆவினில் தாங்க வாங்குவேன். ஆவினில் தான் நெய்யாக இருந்தாலும் சரி, பன்னீர், பிள்ளைங்களுக்கு சீஸு, இல்லை மில்க் ப்ராடக்ட் எதாவது வாங்குறனாலும் ஆவினில் தான் நான் மோஸ்ட்லி வாங்குவேன். இருபத்தஞ்சி ரூபா பால் பாக்கெட் தான் வாங்குவேன். அதனால் எனக்கு இது மாதத்துக்கு எட்நூறுரூவா கரெக்டானது. வெஜிடபிளுக்கு நாலு வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபான்னு போட்டிருக்கேன். ஆனால் இதில் எப்படினாலும் நான் முந்நூறுரூவா கிட்டே சேவ் பண்ணிடுவேன். ஏன்னா நான் எப்படியும் ஒரு ஒரு வாரத்துக்கு வாங்கினேன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட புதன்கிழம தாங்க சந்தை. புதன்கிழம வாங்கினேன்னா அடுத்த புதன் தான் வாங்குவேன். ஆனால் அதுக்கு நடுவில் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு காய் மிஸ் மிச்சமாகி இருக்கும். இப்போ ஏன்னா அந்த வாரத்துக்கு நடுவில் நம்ம சிக்கன் எடுத்துப்போம். ஞாயிற்றுக்கிழம சனிக்கிழம சிக்கன் மட்டன்லாம் எடுக்கிறோன்ற பட்சத்துக்கு அதில் உள்ள காய்கறிகளும் மிச்சமாகும். அப்படின்ற பட்சத்துக்கு அந்த காய்கறி இருக்குன்ற பட்சத்துக்கு மிச்ச காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வருவேன். அப்படின்னும் போது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு காய்கறி வீட்டில் எப்பயும் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் எனக்கு. கேஸுக்கு வந்து மாதம் ஐநூறுரூவான்ற மாதிரி எடுத்து வச்சுருவேங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா ரெண்டு மாதம் ஆயிரும். ஏன்னா இந்த மாதத்துக்கு ஐநூறுரூவா, அடுத்த மாதம் ஐநூறுரூவா எடுத்து வைப்பேன். ஆயிரரூவா கிட்ட கேஸு, மிச்சம் ஒரு நூறுரூவா நம்ம போட்டுக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஏறலாம் குறையலாங்க. இந்த மாதம் ஆயிரரூவா இருக்கும், அடுத்த மாதம் ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நூற்றம்பதுன்னு வரும். அது நம்ம தூக்கிட்டு வர அண்ணனுங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா நம்ம கொடுக்கணும். அதனால் அந்த இது வந்து நான் இந்த மிச்சமாகறதுலேருந்து எடுத்து நான் இது பண்ணிப்பேன். அது மாதிரி ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுவா போட்டு வச்சுருக்கேன் இந்த மாதம். ஆனால் எனக்கு வந்து மூணு மாதத்துக்கு வருங்க. ஒரு மூட்டை இருபத்தஞ்சி கிலோ எடுத்தேன்னா எனக்கு மூணு மாதம் வரும். ஏன்னா காலையில் நைட்டுக்கு வந்து சப்பாத்தி, இட்லி இல்லை அந்த மாதிரி மாற்றிப்பேன். மத்தியானம் மட்டும் தான் ரைஸ் எடுக்கணுன்றதுனால மிச்சம் ஒரு இந்த காசை நான் தனியாக ஒதுக்கி வச்சுப்பேங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. க கடைசி எவ்வளோ மிச்சமாகுது, அதை நம்ம எப்படி சேமிக்கலான்றதையும் நான் சொல்கிறேன். அப்புறம் ஃபோன் ரீசார்ஜ் வந்து ரெண்டு பேருக்கு இரநூறுபா இரநூறுபா normal pack daily one G B வர மாதிரியும் அன்லிமிட்டட் வர மாதிரியும். இப்போ ரொம்ப ரேட் ஏற்றிட்டாங்க. அடுத்த மாதத்துலேருந்து நிச்சயமாக துண்டு விழுகும். ஏன்னா ஒரு ஆளுக்கு குறைஞ்சது இப்போ முந்நூறுரூவா கிட்ட வருது. அப்படின்ற பட்சத்தில் இதில் ஏன்னா எனக்கு நூறுரூவா மிச்சம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் எத்தனை நாளும், இனிமேல் நூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டு தான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். நான்வெஜ்ஜுக்கு ஆயரூபா போட்டிருக்கேன். இதுலையுமே எனக்கு இரநூத்தம்பது ரூபா மிச்சமாகும். ஏன்னா மாமா ஷிஃப்ட்டை பொறுத்து தான் எனக்கு நான்வெஜ் வாங்குறது எல்லாமே. அவங்க மத்தியானம் ஷிஃப்ட்டு போயிட்டாங்கன்னா அன்றைக்கி முட்டை இல்லைன்னா வீட்டில் வேறு ஏதாவது வெஜிடபிள் ஏதாவது வச்சு குழம்பு வச்சுக்கிறது அந்த மாதிரி ஆயிரும். அதில் ஒரு இரநூத்தம்பது ரூபா கிட்ட நான் மிச்சம் பண்ணுவேன். அப்புறம் எப்போயுமே வீட்டில் ஒரு அவசரத்துக்குன்னு இல்லை ஒரு கொஞ்சம் எதுக்காகன்னு ஒரு ஆயிரரூபா தனியாக ஒதுக்கி வைங்க. ஏன்னா நம்ம அவசரத்துக்கு யார்கிட்டையும் போய் நீ கை நீட்டி கேட்குறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் எப்படினாலும் ஒரு ஆயிரரூபா ஒரு தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. அது எப்படினாலும் நமக்கு ஒரு எப்படினாலும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், தேவைப்படுங்க.
நான் டிவிக்கு முந்நூறுரூவா தாங்க ரீசார்ஜ் பண்ணிப்பேன். சாதாரண தமிழ் பேக் மட்டும் போட்டுப்பேன். பெட்ரோலுக்கு ஆயரூபா கொடுத்துருவேன் மாமா. ஆனால் அதுக்குள்ளேயுமே ஒரு இரநூறு முந்நூறுரூவா மிச்சம் பண்ணி தான் கையில் வச்சுருப்பாங்க. அவங்க டீ ஏதாவது குடிக்கிறதுக்கு, டீ காஃபி ஏதாவது குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு இதாகும். ஸ்நாக்ஸ்க்கு ஆயரூவா போட்டிருக்கேன். ஆனால் குறைஞ்சது அறநூறுபா ஐநூறுரூவாய்க்குள்ளே முடிச்சிடும். இதில் எப்படினாலும் ஒரு நானூறுரூவா இது பண்ணுவேன். மொத்தமாக பாருங்கள், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிருக்குங்க. இருபதாயிரரூபா சேல்ரி, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிருக்கு. இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டவுட் கேட்பீங்களா, அதெல்லாம் வந்து சொல்கிறேங்க. இதில் இன்னொன்று கேட்பீங்க, மல்லிகை எங்கே அப்படின்ட்டு. மல்லிகை வந்து நான் வருஷத்துக்கு தாங்க வாங்குவேன். வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கி வச்சுப்பேன். வருஷத்துக்கு ஒரு தடவை மல்லி, சீரகம், கடுகு எல்லாமே எல்லாமே ஒரு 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 கிலோ வாங்கி வச்சுப்பேன். வீட்டுக்கு தேவையான குழம்பு பொடி, ரசப்பொடி, அப்புறம் வீட்டுக்கு தேவையான இட்லி பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு பருப்பு பொடி எல்லாமே நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுப்பேங்க. மிச்சம் இருக்கிறத என்ன பண்ணுவேன்னா, அந்த வருஷம் ஃபுல்லாக கடுகு சீரகத்துக்கு யூஸ் பண்ணிடுவேன். அப்படின்ற போது நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த பட்ஜெட் வந்து மாதம் போடுற பாருங்கள், இதில் எப்படினாலும் சரி ஒரு ஆயரூபா ஆயரூபான்னு ஒதுக்கி வச்சுருவேங்க. ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஒரு நாலு மாதம் ஒதுக்கி வச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலாயிரத்துக்கிட்ட வருதுன்னு நினச்சிக்கோங்களேன். அப்படியே கொண்டு போய் ஒரு வருஷத்துக்கு தேவையான மளிகை பொருள் மொத்தமாக ஹோல்சேல் கடையில் வாங்கி வச்சுப்பேன். ஹோல்சேல் கடையில் வாங்கி வச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்க, நமக்கு எப்படினாலும் அந்த வருஷம் ஃபுல்லாக ஓட்டிடலாம். அப்புறம் நான் வந்து சீனி, பருப்பு, அப்புறமேட்டு எண்ணெய் எல்லாமே ரேஷன்லேயே வாங்கிடுவேங்க. ரேஷனில் வாங்கும்போது மினிமம் ஒரு நூறுரூவாய்க்குள்ளே எனக்கு முடிஞ்சிடும். ஏன்னா பருப்பு இன்றைக்கி ஒரு கிலோ வாங்க போனோம்னு நினச்சிக்கோங்களேன், இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கிட்ட வந்துருச்சு ஒரு கிலோ பருப்பு. அப்படின்ற பட்சத்துக்கு நான் இங்கே வாங்கினேன்னா எனக்கு எல்லாமே சேர்த்து எனக்கு நூறுரூவாய்க்குள்ளே முடிஞ்சிடும். தம்பிக்கு வந்து ஃபீஸ் வந்து இருபதாயிரரூவா கிட்ட வருங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, மாதம் மாதம் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட ஆர்டி மாதிரி போட்டு வச்சுருக்கேங்க பேங்கில். இதுலேருந்து மிச்சம் பண்ண காசு தாங்க. இப்போ பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தானேங்க ஆகிருக்கு. இதுலேருந்து என்ன பண்ணுவேன்னா, மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இரநூறுபா பேங்கில் போட்டு வச்சுருவேங்க. பேங்கில் போட்டு வச்சுட்டு பன்னெண்டு மாதம் கழிச்சுன்னும் போது அவங்க ஒரு வட்டி ஒரு நூறு நூற்றம்பது ரூபா கிட்ட போட்டு தருவாங்கங்க. எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எனக்கு ஒரு பதினேழு ரூபா கிட்ட இல்லை பதினாறு ரூபா கிட்ட வந்துருங்க. மிச்ச காசு நான் கையிலேருந்து போட்டுப்பேன். ஏன்னா என்னால் மாதம் இவ்வளோ தான் இது பண்ண முடியுன்ற பட்சத்துக்கு இதுக்கு மேலே அதிகமாக போட்டேன்னா கை இடிக்கும். அப்புறம் அந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டணும். பிள்ளைங்களுக்கு திடீர்னு நடுவில் காய்ச்சல் சளி ஏதாவது பிடிச்சிச்சின்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு எப்படியும் நம்ம கையில் ஒரு ஆயிரரூவானாலும் வேணும். இப்போல்லாம் பேபி டாக்டர் பார்க்க போகிறோம்னா ஆயிரரூவா கிட்டையாவது கேட்குறாங்க. அது கம்மியாலாம் பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மருந்து கிருந்து எல்லாமே நம்ம வாங்கணும். அப்படின்ற பட்சத்துக்கு குறைஞ்சது இவ்வளோ ஆகும். அதனால் இது கொஞ்சம் அவசரத்துக்கு எப்படினாலும் வீட்டில் ஒரு குழந்தைங்க இருக்குன்னா எப்பயுமே வீட்டில் ஒரு ஆயிரரூவா தனியாக ஒதுக்கி வச்சுக்கணுங்க. அப்புறமேட்டு அப்புறம் இந்த ரைஸுக்கு சொன்னேன் இல்லைங்க, ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி இரநூறுவா இது மாதம் மாதம் எடுத்து வைப்பேன். இந்த காசு என்ன பண்ணுவேன்னா தனியாக எடுத்துகிட்டு போய் தங்க மயில் இல்லைன்னா ஜிஆர்டி அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு நான் தங்கத்துக்கு கோல்டுக்கு சீட்டு போட்டு விட்ருவேங்க. கோல்டு சீட்டு போட்டு விட்ருவேன். இதுக்கு மேலே கிடச்சிச்சினாலும் போட்டுருவேன். ஏன்னா இருக்க இருக்க வேஸ்ட் ஆகும் காசு. கையில் இருக்கிறதோட இப்போ ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நிச்சயமாக அதிகம். ஏன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து ஏழாயிரத்தை தொட போகுதுன்னும் போது இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் சேர்க்கலாம் சேர்க்கலாம்னு நினச்சோம்னா அதிகமாக்கிட்டே தான் வரும். அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுவேன். மளிகை சாமான் வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறதுனால நான் மாதம் மாதம் இன்க்ளூட் பண்ண மாட்டேன். நான் மொத்தமாக வாங்கி வச்சுட்டேன். அதே மாதிரி பா தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸும் ஆர்டியில் ஓப்பன் பண்ணி பேங்க்கில் போட்டு வச்சுட்டேன். அதனால் எனக்கு இருக்க பெரிய ரெண்டு பிரச்சனைனா வீட்டு பிரச்சனை இல்லை, மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிடுவேன். மாதம் மாதம் மளிகை ஜாமான் வாங்குற பிரச்சனை இல்லை. அதே மாதிரி காய்கறி மா வாரம் வாரம் போய் சந்தையில் வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி மில்க்குக்கும் எனக்கு இவ்வளோ தான் ஆகும். இதுக்கு மேலேன்னு பார்த்தாலும் ஒரு கூட இரநூறுவா வேணால் வச்சுக்கலாம். யாராவது வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்னு வந்தாங்கன்னா பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம வாங்குவோம். அப்படின்ற பட்சத்துக்கு ஒரு இரநூறுவா கூட வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க நான் என் பட்ஜெட்டு. இதுக்குள்ளே நான் முடிச்சிடுவேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு பட்ஜெட் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம், எவ்வளோ மிச்சம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு சில வீட் ஒரு சில ஊரில் வந்து ரெண்ட்டு வந்து ஆறாயிரம் கூட இருக்கலாம், பத்தாயிரம் கூட இருக்கலாம். இந்த பத்தாயிரத்துக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறத நீங்கள் போட்டு பாருங்கள். மாதம் ஒரு நூறுரூவா நூறுரூவா கூட மிச்சம் பண்ணலாங்க. மொதல் மிச்சம் மொதல் சேமிக்க பார்க்கணும். சேமிக்க பார்த்தோம்னாலே போதும். சேமிப்பு தான் மொதல் முக்கியம். சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம திருப்பி திருப்பி சேமிக்கிற பக்கமே கூட்டு போகும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அது ஆரம்பம் தாங்க முக்கியம். ஆரம்பிச்சிட்டோம்னா தொடக்கம் நிச்சயமாக நல்லா இருந்துச்சுன்னா முடிவும் அதே மாதிரி நல்லபடியாக நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம சேமிச்சுக்கலாம். அதனால் மொதல் சேமிக்க மட்டும் ஆரம்பிங்க.